நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். விளக்கம்: பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இன்பைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தடுப்பூசி போடப்பட்ட மூன்று மாத குழந்தை உயிரிழப்பு, பெற்றோர் உறவினர்கள் சாலை மறியல், நெட்டப்பாக்கத்தில் பரபரப்பு. போலி மருந்து தயாரித்த தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு சீல், சிபிசிஐடி போலீசார் அதிரடி. ஒன்பதாம் தேதி vijay பங்கேற்கும் பொதுக்கூட்டம், முழுவீச்சில் நடைபெறும் பணிகள்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போடப்பட்ட மூன்று மாத குழந்தை உயிரிழந்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட ஏரிக்கரை புதுக்காலனி பகுதியில் அருண் நதியா தம்பதியினர் இவர்களுக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் அனுஷ் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த நான்காம் தேதி நெட்டப்பாக்கம் அரசு சுகாதார நிலையத்தில் குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்டது. தொடர்ந்து அன்று முதல் குழந்தைக்கு சோர்வாகவும் காய்ச்சலுடன் இருந்து வந்துள்ளது.
மீண்டும் அதே மருத்துவமனையில் குழந்தையை பெற்றோர்கள் சிகிச்சைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு மருத்துவர் இல்லை என தெரிகிறது. மேலும் பணியில் இருந்த செவிலியர்கள் உரிய சிகிச்சை அளிக்காமல் இது தடுப்பூசி போட்டால் வரக்கூடிய சாதாரண காய்ச்சல் என கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் நேற்றிரவு குழந்தை திடீரென இறந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைக்கு உரிய சிகிச்சை அளிக்காததை கண்டித்தும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் பணியில் இல்லாததை கண்டித்தும் குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் நெட்டப்பாக்கம் புதுச்சேரி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனை ஏற்க மறுத்து அவர்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கிராமப்புற பகுதியான நெட்டப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் பணியில்லாத காரணத்தினால் இதுபோன்ற உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதேபோன்று இரண்டு குழந்தைகள் உரிய சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டிய அப்பகுதி மக்கள் இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கின்றனர். புதுச்சேரியில் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் போலி மருந்துகள் தயாரித்து நாடு முழுவதும் விற்பனை செய்த மோசடி குறித்து சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க செய்ய வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் congress கட்சி நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்துள்ளனர். மேலும் போலி மருந்து தயாரிப்பு விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வத்திற்கு தொடர்பு உள்ளதாக நாராயணசாமி குற்றம் சாட்டினார். பிரபல மருந்து நிறுவனமான சன்ஃபார்மாவின் புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் உள்ள ஒரு மருந்து கிடங்கில் சோதனை நடத்திய பொழுது பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரித்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. சுமார் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான உயர் அழுத்த மாத்திரைகள், சர்க்கரை நோய்க்கான மருந்துகள், நாசல் ஸ்ப்ரே உள்ளிட்ட உயிர்காக்கும் மருந்துகளும் கிடங்கில் இருந்து பறிமுதல் செய்து சீல் வைத்தனர். தொடர்ந்து போலி மருந்துகள், மாத்திரைகள் சிபிசிஐடி காவல்துறையினர் மற்றும் புதுச்சேரி மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சென்னையில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலி மருந்து தயாரிப்பதற்கு தலைமையிடமாக செயல்பட்ட புதுச்சேரி செட்டி தெருவில் அமைந்துள்ள மருந்து கிடங்கின் தலைமை அலுவலகத்திலும் போலி மருந்துகளை பறிமுதல் செய்து சீல் வைத்தனர். போலி மருந்து தயாரிக்கும் விவகாரம் புதுச்சேரி அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் போலி மருந்து வழக்கின் விசாரணையை வெளிப்படைத்தன்மையோடு நடத்த வேண்டும் என்றால் சிபிசிஐடியிடம் இருக்கும் வழக்கை சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையிலான congress கட்சியினர் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை லோக் நிவாஸில் சந்தித்து மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் கடந்த நான்கரை ஆண்டுகளாக உரிய அனுமதியின்றி மருந்து தயாரிப்பு நிறுவனம் போலியான மருந்துகளை தயாரித்து நாடு முழுவதும் ஏற்றுமதி செய்து அதன் மூலம் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் ஈட்டியுள்ளதாகவும், மேலும் போலி மருந்து தயாரித்த நிறுவனத்திடம் எந்தவிதமான உரிமமும் ஜிஎஸ்டி பதிவும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் உரிய அனுமதியும் இல்லை. திருபுவனையிலும் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் போலி மருந்துகள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
இதில் மேலும் பலருக்கு தொடர்பு உள்ளது. ராஜா என்பவருக்கு சொந்தமான இந்த போலி மருந்து தொழிற்சாலைக்கு தற்போதைய ஆட்சியில் உள்ளோர் அரசியல் ஆதரவு அளித்து வந்தனர். மேலும் அதிகாரிகள் சோதனைக்கு செல்லும் பொழுது மிரட்டல்கள் ஏற்பட்டதாகவும் முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சராக ரங்கசாமி மற்றும் சபாநாயகருக்கும் இந்த விவகாரத்தில் தொடர்பு இருப்பதாகவும் இப்படிப்பட்ட பெரிய அளவிலான மோசடி நடக்கும் பொழுது ஏன் துறைகள் கண்காணிக்கவில்லை என்பதையும் விசாரிக்க வேண்டும் என நாராயணசாமி வலியுறுத்தினார். சந்தைகளில் விற்கப்படும் மருந்துகளை சோதிக்க சிறப்பு குழு அமைக்க துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வெளிப்படைத்தன்மையோடு விசாரணை நடைபெற வேண்டுமென்றால் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் வரும் ஒன்பதாம் தேதி தவெக சார்பில் அக்கட்சியின் தலைவர் vijay கலந்து கொள்ள உள்ள மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூஜை செய்து ஒப்பந்ததாரர் பணிகளை தொடங்கியுள்ளார். கரூர் சம்பவத்திற்கு பின்னர் தவெக தலைவர் vijay வரும் ஒன்பதாம் தேதி புதுச்சேரியில் உள்ள உப்பளம் துறைமுக வளாகத்தில் உள்ள மைதானத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளார். இந்த நிலையில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ள உப்பளம் மைதானத்தில் மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பேரிகார்டுகள் அமைக்கும் பணியை ஒப்பந்ததாரர்கள் பூஜை செய்து தொடங்கியுள்ளனர். மேலும் கடந்த சில தினங்களாகவே பெய்த மழையின் காரணமாக துறைமுக மைதானத்தில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றும் பணி, மைதானத்தை சமப்படுத்தும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனிடையே கரூர் சம்பவத்திற்கு பின்னர் புதுச்சேரியில் vijay மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த உள்ளதால் பத்தாயிரம் பேர் நபர்களுக்கு கியூ ஆர் கோட் மூலம் கூட்டத்தில் கலந்து கொள்ள போலீசார் அனுமதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் போலி மாத்திரை தயாரிக்கும் தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு சென்ற சிபிசிஐடி போலீசார் அங்கு பணிபுரிந்து வந்த அனைவரையும் வெளியேற்றி அங்கிருந்த கணினி, ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து அலுவலகத்திற்கு சீல் வைத்தனர். புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக சிபிசிஐடி போலீசாருக்கு கிடைத்த புகாரின் பேரில் அவர்கள் வழக்கு பதிவு செய்து மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்து வந்த சீர்காழியைச் சேர்ந்த ராணா மற்றும் காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் ஆகிய இருவரையும் கடந்த நவம்பர் மாதம் கைது செய்து விசாரணை செய்ததில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருக்கும் மதுரையைச் சேர்ந்த ராஜா என்பவருக்கு சொந்தமான மேட்டுப்பாளையம் பகுதியில் இயங்கி வந்த போலி மருந்து தொழிற்சாலையில் சோதனை செய்து அங்கிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் மற்றும் அதனை தயாரிக்கும் இயந்திரங்களை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பறிமுதல் செய்து போலி தொழிற்சாலை மூன்று குடோன்களுக்கு சீல் வைத்தனர்.
இந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து நேற்று முன்தினம் நகரப்பகுதியில் உள்ள செட்டி தெருவில் இயங்கி வந்த போலி தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்தில் சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்த மருந்து பொருட்களின் மாதிரிகளை பறிமுதல் செய்து சென்னையில் உள்ள மத்திய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இன்று மீண்டும் போலி தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு வந்த சிபிசிஐடி போலீசார் அங்கு பணிபுரிந்து வந்தவர்களை வெளியேற்றி அங்கிருந்த கணினிகள், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். தொடர்ந்து போலி மருந்து தலைமை அலுவலகத்திற்கு மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் கீர்த்தனா, சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி ஆகியோர் சீல் வைத்தனர். மேலும் போலி தொழிற்சாலையின் உரிமையாளர் ராஜா நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்றுள்ள நிலையில் அதனை ரத்து செய்யுமாறு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி மாணவனின் கண்டுபிடிப்பை பாராட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி. இளைய தலைமுறையின் புதுமை கண்டுபிடிப்பாளர்களை ஒருங்கிணைக்கும் கேட்டலிஸ்ட் இன்னோவேஷன் அமைப்பின் தலைவரும் அமலோற்பவம் மேல்நிலைப்பள்ளி கணினி அறிவியல் பிரிவு மாணவருமான சாத்விக் கார்த்திகேயன் தனது புதுமை கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தினார். சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி ஆகியவற்றை கண்டுபிடித்துள்ளார். இந்த மாணவர் இன்று தனது கண்டுபிடிப்புகளுடன் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் முன்னிலையில் அறிமுகப்படுத்தி செயல் விளக்கம் அளித்து வாழ்த்துக்களை பெற்றார்.
சார்கோல் போடணும், அது சுற்றுச்சூழலை பாதிக்கும். இப்போ நான் கண்டுபிடிச்சது வந்து வீட்டிலே செய்கிற மாதிரி டொமஸ்டிக் பர்பஸுக்கும் commercial both domestic and commercial பர்பஸ்க்கும் use பண்ணிக்கலாம். சுற்றுச்சூழலும் இப்போ மாசுபடுத்தாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று மெடிக்கல், உடல் வலியை போக்குறதுக்கு, முதியோர்களுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு, அவங்களுக்குலாம் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் சோஃபாவில் இல்லை வாலில் எங்கே வேணாலும், இப்போ பெரிய பெரிய மிஷின்லாம் தூக்கிட்டு போக முடியாது. ஆனால் இது வந்து கையிலே தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்கேன். இது வழியாக நம்மளுக்கு மசாஜ் பண்ணி நம்மளோட உடல் வலியும் போக்கிடும்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து சிவப்பு பட்டில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
காரைக்காலில் உள்ள தனியார் மருத்துவ கிளினிக்கில் மூன்று லட்சம் ரூபாய் பணம் திருடிய குற்றவாளியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தனியார் கிளினிக்கில் பணம் திருடும் சிசிடிவி காட்சி வைரல். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ரயில் நிலையம் அருகே மருத்துவர் வனிதா என்பவர் தனியார் மருத்துவ கிளினிக் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தனியார் கிளினிக் கதவை உடைத்து மருத்துவர் அறையில் இருந்த மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர் திருடியதாக மருத்துவர் வனிதா காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தனியார் மருத்துவர் கிளினிக்கில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை வைத்து விசாரணை செய்து வந்த நிலையில் நேற்று தனியார் மருத்துவ கிளினிக்கில் பணம் திருட்டில் ஈடுபட்ட அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்டீபன் ராஜ் என்கிற நபரை கைது செய்து அவரிடம் ஒரு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் ஒரு செல்போனை பறிமுதல் செய்து அவரை காரைக்கால் சிறையில் அடைத்தனர். மேலும் தனியார் மருத்துவர் கிளினிக்கில் திருட்டில் ஈடுபட்ட ஸ்டீபன் ராஜ் தமிழகத்தில் உள்ள பல்வேறு திருட்டு வழக்குகளில் முக்கிய குற்றவாளி என்பது தெரியவந்தது. இந்த நிலையில் தனியார் மருத்துவர் கிளினிக்கில் முகமூடி அணிந்து கொண்டு பணத்தை திருடும் சிசிடிவி காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
அம்பேத்கர் நினைவு தினம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி. டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை ஒட்டி காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பாஜக பட்டியலணி சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. திருநள்ளாறு, அம்பகரத்தூர், சேத்தூர், செல்லூர், சுரக்குடி உள்ளிட்ட தொகுதியின் பல்வேறு பகுதிகளிலும் அமைக்கப்பட்டிருந்த டாக்டர் அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அப்பொழுது இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக பட்டியலணி மாநில துணைத் தலைவர் கார்த்தி, பட்டியலணி மாவட்ட தலைவர் கஜேந்திரன், பட்டியலணி தொகுதி தலைவர் சுதாகர், திருநள்ளாறு தொகுதி பொதுச் செயலாளர்கள் ராஜேந்திரன், சிவபாலன் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் பேரணியாக வந்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் உள்ள அம்பேத்கர் முழு உருவ வெண்கல சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயலாளர் தமிழ்மாறன், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அம்பகரத்தூர் பகுதியில் நடைபெற்ற அம்பேத்கர் நினைவு நிகழ்ச்சிக்கு பின்னர் அப்பகுதியில் மழையால் சேதமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தார்பாய்களை வழங்கினார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஐயப்ப சுவாமிக்கு நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் திருக்கோவில். திருக்கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் ஐயப்ப சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத பெண்கள் அனைவரும் திருவிளக்கு பூஜை செய்து உலக மக்கள் நோய் நொடியின்றி நலமாக வாழவும் செல்வமும் செழிப்பும் பெருக்கவும் வேண்டி பூஜை செய்தனர். தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில கழக துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. கட்சி தலைமை அலுவலகத்தில் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் படத்திற்கு மாநில கழக துணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாநில இணைச் செயலாளர் காசிநாதன், தொகுதி செயலாளர் பழனிசாமி, இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் காசிநாதன், முன்னாள் தொகுதி செயலாளர் மணி, தொகுதி தலைவர் கஜேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை தீபம் பார்த்துவிட்டு திரும்பிய பொழுது சாலை விபத்தில் காயமடைந்த வீராம்பட்டினத்தை சேர்ந்தவர்களை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு மருத்துவ செலவிற்கு நிவாரணம் வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினத்தை சேர்ந்த இருபது பேர் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவிற்கு சென்றுவிட்டு திரும்பியுள்ளனர். புதுச்சேரி திரும்பும் வழியில் அவர்கள் வந்த வாகனம் விபத்துக்குள்ளானது. இதையடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய அவர்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி மருத்துவ செலவிற்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ஜீவா, ஜெயக்குமார், ஐஸ் ரவி, கோபி, பன்னீர், ஏழுமலை, சுந்தர், அன்பு, மணி, செல்வம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு ஏற்பாட்டின் கீழ் ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் தூக்க அறுவை சிகிச்சை நேரடி அறுவை செயல்முறை வகுப்பு மற்றும் நடைமுறை அறுவை மூச்சு பயிற்சி டிசம்பர் ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கம் புதுச்சேரியில் முதன்முறையாக நடைபெறுவதுடன் மாநிலத்திலும் நாட்டிலும் உள்ள சிகிச்சையியல் நிபுணர்களுக்கு உறக்க குறைபாடு மற்றும் அதன் அறுவை சிகிச்சைகளில் புதிய முன்னேற்றங்களை அறிந்து தங்களது திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய தளமாக அமைகிறது. மெக்சிகனை சேர்ந்த தலை மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆனந்த், கோயம்புத்தூரை சேர்ந்த தலைமை காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அந்தோணி இருதயராஜன், இயக்குனர் போன்ற முன்னணி மருத்துவர்களால் விரிவுரைகளும் அறுவை செயல் விளக்கங்களும் பற்றி எடுத்துரைத்தனர். தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு bjp சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் டித்வா புயல் காரணமாக கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காரைக்கால் வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட அன்பு நகர் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் தங்களது அன்றாட வேலைகளுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். அவர்களின் சிரமத்தை போக்கும் வகையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக முன்னாள் ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் எண்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மழை நிவாரணமாக அத்தியாவசிய பொருட்களான பால், பிரெட், பிஸ்கெட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை பாஜக நிர்வாகிகள் முன்னிலையில் வழங்கினர். இதில் முன்னாள் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தடுப்பூசி போடப்பட்ட மூன்று மாத குழந்தை உயிரிழப்பு, பெற்றோர் உறவினர்கள் சாலை மறியல், நெட்டப்பாக்கத்தில் பரபரப்பு. போலி மருந்து தயாரித்த தொழிற்சாலையின் தலைமை அலுவலகத்திற்கு சீல், சிபிசிஐடி போலீசார் அதிரடி. ஒன்பதாம் தேதி vijay பங்கேற்கும் பொதுக்கூட்டம், முழுவீச்சில் நடைபெறும் பணிகள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.